வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் commodity சந்தையில் குறிப்பாக நம்ம வந்து crudeoil ஐ பற்றிய விவரமான அனாலிசிஸ் பண்ணுறோம். குறிப்பாக பிக் பிக்சர், intraday வியாபாரம் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி resistance லெவலில் கூட நம்ம அரைவ் பண்ணலாம். அதுக்காக நம்ம இப்போ crudeoil போகிறோம். crudeoil ஓட பிக் பிக்சர் ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். crudeoil big picture அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? இந்த 2940ன்ற லெவலில் முக்கியமான அந்த பிரேக் பண்ண முயற்சி பண்ணி அப்புறம் ஒரு டோஜி வந்து ரெண்டாவது டோஜி வந்து அங்கே ரீபவுண்ட் ஆயிடுச்சு. ரீபவுண்ட் ஆன ஒரு நிலையில ஏற்கனவே நான் ஸ்டடி பண்ணி சொல்லியிருந்தேன். முக்கியமானது இது வந்து ஒரு டபுள் டாப் ஃபார்மேஷன்ஸ் ஆகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி பார்க்கும்போது இந்த பாட்டம், அந்த இந்த டாப், இந்த பாட்டம், அப்படி இந்த டாப் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு முக்கியமான எல்லைகளாக எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லை வருது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆக இந்த 3220 அப்படின்ற எல்லை அப்படின்றதான் முக்கியமான தடைநிலையாக பார்த்துட்டு இருக்கோம். குறுகிய கால அடிப்படையில் பார்க்கும்போது உடனடியாக பார்க்கக்கூடிய தடைநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3120 அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ 3120 அப்படின்ற எல்லையை தாண்டும் போது மிக பலமான ஏற்றமாக 120லேருந்து 220 நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு கூட இருப்பதாக பார்க்கிறோம். ஆக இப்போதைய நிலைமை என்ன அப்படின்றத அவலி சார்ட்ல கூட நம்ம பார்க்கலாம். ஸோ resistance ன்றது வந்து 3120யும் ஸ்ட்ராங் support ன்றது 2940 நம்ம இதுலேருந்து எடுத்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக இப்போ intraday பேசிஸில் ட்ரேட் பண்ணுறதுக்காக வாய்ப்புகளை பார்க்கலாம். இப்போ நம்ம அவலி சார்ட்டுக்கு வந்துட்டோம். அவலி சார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆதரவாக இருக்கிறது அப்படின்றது 3050 இல்லை 3045ன்ற எல்லையை எடுத்துக்கலாம். 3045 அப்படின்றது ஒரு ஆதரவாக இருக்கு. அதே நேரம் மேலே பார்க்கும்போது உடனடியான இந்த எல்லை அப்படின்றதான் இப்போதைக்கு resistance லெவலாக இருக்கு. 3115 3120 அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போது இருக்கக்கூடிய நிலையில அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வியாபார ரீதியாக எப்படி நம்ம இதில் எதிர்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு முக்கியமான support லெவல் அப்படின்றத இப்போ கொஞ்சம் நம்ம அரைவ் பண்ணணும். support அப்படின்னு பார்த்தீங்கன்னா intraday பேசிஸில் எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல நமக்கு ஒரு நீளமான புல் கேண்டில் இருக்கு இல்லையா, அதனுடைய மையப்பகுதியை கூட எடுத்துக்கலாம். அப்போது இங்கே வந்து 3080 3120 எல்லைகளாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ 3080 உடைக்கப்பட்டால் இந்த கீழ் நோக்கி எல்லையை நோக்கி வருவதற்கும், மேலே 3120 உடைக்கப்பட்டால் பலமான ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பும் இருப்பதாக பார்க்குறோம். அந்த எல்லைகளை இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 3080 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 3120ன்னு பார்க்கலாம். ஸோ support டாக நான் என்ன போடுறேன், 3080 போடுறேன். அதற்கு மேலே அப்படின்னு பார்க்கும்போது 30, அதுக்கு மேலே அப்படின்னு சொல்லும்போது 3120. இதான் முக்கியமான நிலைகளை எடுத்துக்கணும். இதை தாண்டும் போது நம்ம வியாபாரத்தை பற்றி யோசிக்கலாம். 120 தாண்டினா 100 புள்ளிகள் கூட செல்ல வாய்ப்பு இருப்பதாக பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை லைக்.